செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் செங்கல்பட்டு நெடுஞ்சாலையில் கரும்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் தீமிதித்தல் மற்றும் கூழ் ஊற்றுதல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த 23.8.2024 ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பால்குடம் எடுத்தல், பொங்கல் வைத்தல், கங்கைக்கரை செல்லுதல் மற்றும் காப்பு கட்டுதல், மாலை அம்மன் பூகரகம் வீதி உலா, இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை, கங்கை கரை செல்லுதல், மதியம் அம்மனுக்கு கூழ் வார்த்தல் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இறுதி நாளன்று அம்மனுக்கு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்தனர். பின்னர் இரவு 10 மணிக்கு சத்துப்படி செய்து அம்மன் ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்தும் அகல் விளக்கு ஏற்றியும் சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு பிரசாதமாக வழங்கப்பட்டது.